ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு நீங்கள் தன்மையிலே பார்த்துருந்துருப்பீங்க. இருந்தாலும் நான் சொல்கிறேன், மதுரை மீன் மார்க்கெட்டுக்கு தான். அதுவும் இவ்வளோ காலையிலேயே வந்து கிளம்பி ஃபேமிலியோட நாங்கள் மீன் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி டே எங்களுக்கு இவ்வளோ ஹாப்பியாக ஆரம்பிக்கும் அப்படின்னு நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எதிர்பார்க்காம நடந்த விஷயம் தாங்க இது. 4 மணி இருக்கும். ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வந்து ஃபோன் பண்ணி வரீங்களா மீன் மார்க்கெட்டுக்கு அப்படின்னு ஹஸ்பண்ட்டை கேட்டாங்களாம். ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட வந்து கேட்டாங்க. நான் சொன்னேன், எதுக்குப்பா இதுக்காக இவ்வளோ தூரம் போகணும், நம்ம இங்கேயே வாங்கிக்குவோம் அப்படின்னு சொன்னேன். வா கிளம்பி வா போவோம், நம்ம என்ன இங்கேயே தான் வாங்கிட்டு இருக்கோம், நம்ம அங்கே போனால் ஃப்ரெஷ்ஷாக வந்து மீன் கிடைக்கும், அது வந்து ரொம்ப சீப்பாகவும் கிடைக்கும், போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. கிளம்பலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. சடனாக வந்து பசங்களை வந்து எழுப்பவும் தம்பி வந்து மீன்னா வந்து ரொம்ப வந்து விரும்பி சாப்பிடுவான். கிளப்புன்னு தான் போதும் டக்குன்னு வந்து எழுந்திரிச்சிட்டான். மீன் வாங்கவா நானும் வர்றேன் அப்படின்னு. அவன் நார்மலாக வந்து இங்கே தான் கூட்டி போகிறாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் ரொம்ப தூரம்னு வந்து பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. பசங்களை பார்த்தாலே தெரியும், நாங்கள் எந்திரிச்ச உடனே பல்லு மட்டும் விளக்கிட்டு அப்படியே வந்து கிளம்பி வந்துட்டோம். தண்ணியை குடிச்சிட்டு வரும்போது நல்லா குளிர் காற்று நல்லா சில்லு சில்லுன்னு இருந்துச்சு. நல்லா வந்து என்ன சொல்கிறது, சூரியன் உதயமாகறதெல்லாம் பார்த்துக்கிட்டு வந்தோம். கரெக்டாக வந்து 4:45 5 மணிக்கெலாம் வந்து மதுரை மீன் மார்க்கெட்டுக்கு நாங்கள் வந்து வந்துட்டோம். வந்து மீன் மார்க்கெட்டை பார்த்தா அதுக்குள்ளே மீன் முடிஞ்சிருச்சுன்றாங்க. இதெல்லாம் என்ன, இதை விட வந்து விடிய விடிய மீன் வந்து நல்லா விற்பாங்க அப்படின்னாங்க. நான் தூங்கா நகரம்னு கேள்விப்பட்டிருக்கேங்க. உண்மையிலே வந்து அன்றைக்கி போய் நான் வந்து பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன், இவ்வளோ மீன் வந்து இவ்வளோ விலைன்னு விற்கிறாங்க அப்படின்னு. எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. 1-2 மீன் மட்டும் தான் ஐஸ் கட்டி வந்து போட்டு வச்சுருந்தாங்க. நாங்கள் இருக்க ஊரில் மீன் வாங்கணும் அப்படின்னா நாங்கள் வாங்கின மீன் மொத்தமே வந்து 350 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம். நாங்கள் மொத்தம் 4 மீன் வாங்கிட்டு வந்தோம். இதில் வந்து எங்கள் ஃபேமிலிக்கு வந்து ரொம்ப பிடிச்சது திருக்க மீன் தான். நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் வந்து திருக்க மீன் தான் வந்து எங்கள் ஊர் சைடெலாம் வந்து விற்பாங்க. திருக்கமணி பற்றி பேசணும் அப்படின்னா எனக்கு எங்கள் அம்மா ஞாபகம் வந்து அதிகமாக வரும். ஏன் அப்படின்னா எங்கள் மாமாலாம் ஊருக்கு சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் வந்தாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் மாமா ஊருக்கு வந்தாங்க அப்படின்னா எங்கள் அம்மா வந்து எங்கள் மாமாட்ட சொல்லுவாங்களாம், அண்ணே திருக்க மீன் வாங்கி கொடுத்துட்டு போனேன், எனக்கு வேறு எதுவும் வேணாம் அப்படிம்பாங்களாம். எங்கள் அத்தை அடிக்கடி சொல்லுவாங்க. அந்த மீனை பார்த்தோன்னே வந்து எனக்கும் வந்து ஞாபகம் வந்துருச்சு. சரி மீன் வாங்கி சாப்பிடுவோமா அப்படின்ச்சு. எனக்கு வந்து திருக்க மீன் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது வந்து அதிகமாக கிடைக்காது. இன்றைக்குமே நாங்கள் போய் மார்க்கெட்டே சுற்றுனதில்ல, ஒரே ஒரு கடையில் மட்டும் தான் மீன் இருந்துச்சு. மீன்லாம் வாங்கிட்டோம். எப்போவுமே வந்து புதன்கிழமை ஆனால் மட்டும் தான் மீன் ரேட்டு வந்து கம்மியாக இருக்குமா. புதன்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து மீன் ரேட்டு கம்மியாக இருக்குமா. மற்ற நாள்லாம் வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ரேட்டு அப்படின்னு சொன்னாங்க. நைட்டு 12 மணிலேருந்தே மீன் வந்து இறக்கிடுவாங்களாம். 12 மணிலேருந்தே வந்து விற்றுக்கிட்டு இருப்பாங்களாம் அப்படின்னு வந்து அங்கே வந்து சொன்னாங்க. விற்கிறவங்கெல்லாம் வந்து சொன்னாங்க. சரி நம்ம வந்து தான் வந்து லேட்டாக வந்துட்டோமோ அப்படின்னு நினச்சோம். ஆனால் நாங்கள் வரப்போ வந்து நிறைய பேர் வந்து மீனை வந்து ஏலம் போட்டு அப்படி வந்து கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மார்க்கெட் எங்கே இருக்குன்னு கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கிட்டேருந்து இங்கிட்டு வந்து ஒரு ஆப்போசிட்டில் வந்து கேட்டிங்க அப்படின்னா கரெக்டாக வந்து சொல்லிடுவாங்க. மேலூர்லேருந்து போகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா சரவணா ஸ்டோருக்கு அடுத்த சந்து தாங்க. அந்த மார்க்கெட்லேருந்து பக்கம் வந்து சரவணா ஸ்டோர் வந்து ஃபுல்லாக வந்து தெரிஞ்சிச்சு. தம்பி வந்து சரவணா ஸ்டோரை பார்த்துக்கவும், அப்பா சரவணா ஸ்டோருக்கு போவோமா அப்படின்ட்டான். இன்னும் கடையே திறந்துருக்க மாட்டாங்க ஐயா, வாயா வீட்டுக்கு மொதல் போவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எவ்வளோ காலைல பார்த்தீங்களா, இப்போ கரெக்டாக 6 மணி தான் ஆகுது நாங்கள் வீட்டுக்கு கிளம்பும் போது. மீனை வாங்கிட்டு வெளில வந்து அப்படியே வந்து சரவணா ஸ்டோர் பக்கத்தில் ஒரு டீ கடை ஒன்று இருந்துச்சு. அந்த டீ கடையில் டீ குடிச்சிட்டு வடை வந்து சாப்பிட்டு அப்படியே வந்து வீடை பார்த்து கிளம்பியாச்சு. இன்றைக்கி மட்டும் நாங்கள் இவ்வளோ வெள்ளன வரல, இந்த மீனையும் மிஸ் பண்ணிடுவோம். இந்த இயற்கை காலையில் வந்து இந்த மலையை பார்க்குறது, மலைக்கு அடியில் வந்து நல்லா பனிமூட்டமாக இருக்கிறது, அப்படியே வந்து லைட்டாக வந்து சாரல் பனி வந்து விழுந்துட்டு இருந்துச்சு. நல்லா ஜில்லு ஜில்லுன்னு குளு குளுன்னு இருந்துச்சுங்க. செம்ம என்ஜாய் பண்ணோம் அன்னைக்கு. கொடைக்கானல் போயிருந்தால் கூட இவ்வளோ ஹாப்பியாக இருந்திருக்காது. அந்த அளவுக்கு நம்ம வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். மதுரையிலே ரெண்டு இடத்துல வந்து மீன் மார்க்கெட் இருக்கான். ஒன்று வந்து மாட்டுத்தாவணியில் இருக்கான், இன்னொன்று வந்து பறவைன்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியா கிட்ட வந்து மீன் மார்க்கெட் வந்து இருக்கான். எங்களுக்கு வந்து இந்த மார்க்கெட் பக்கம் சொன்னோன்னா நாங்கள் இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். இன்றைக்கி மார்க்கெட்டில் நாங்கள் 4 வகையான மீன் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் வந்து ரொம்ப சீப்பாக வந்து வாங்கிட்டு வந்தாங்க. 350 ரூபாய்க்கு தான் 4 வகையான மீன் வந்து வாங்கிட்டு வந்தோம். கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாம் மாட்டுத்தாவணிக்கு பக்கமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு முறையாவது போய் இந்த மாதிரி மீன் வாங்கி பாருங்கள். யாரெல்லாம் மதுரை மீன் மார்க்கெட்டில் போய் தான் மீன் வாங்குவீங்க அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோலாம் ஷார்ட்ஸ் வீடியோவாக போடுவோம் பார்த்தேன். ஆனால் ஷார்ட்ஸ் வீடியோ போடுறதுக்கு வந்து டைம் வந்து ரொம்பவே வந்து கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால் லாங் வீடியோ வந்து ஷேர் பண்ணிட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். காலைல போகிற அவசரத்தில் பாப்பாவுக்கு தம்பிக்கு சொட்ரு போட்டு தான் கூட்டி போனோம். நானும் எங்கள் ஹஸ்பண்ட் தான் வந்து சொட்ரு போடாமல் போயிட்டோம். ரொம்ப வந்து குளிர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் ஹஸ்பண்ட் சொல்லிட்டே இருந்தேன், நானும் சொட்ரு போட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு. இவ்வளோ பனி பெய்யுன்னு தெரியலங்க. இந்த ஊரில் தாங்க கார்த்திகை தீபம் அன்னைக்கு நாங்கள் வந்து போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் கடைசியில் பார்த்தா அன்றைக்கி வந்து போக முடியலங்க. திடீர்னு பார்த்தா மழையாகி போச்சு. சரி பரவாயில்ல அடுத்த வருஷம் போய்க்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் பேசாமல் இருந்துட்டோம். ஆனால் அன்றைக்கே வந்து அந்த மலைக்கிட்ட வந்து போய் சாமி வந்து கும்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு தான் வந்தோம். சரி தான் நாளைக்கு வரப்போகிறோம்ல வா போகலாம் அப்படின்னு ஹஸ்பண்ட் சொல்லி கூட்டி வந்துட்டாங்க. சரி பரவாயில்ல இடையில டைம் கிடச்சா போய் கும்பிட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணுறதை வந்து விட்டுட்டேன். இன்றைக்கி எதிர்பார்க்காத பயணம் லக்குன்னு வந்து போய்கிட்டு இருந்தோம். அப்போ அந்த பாப்பா வந்து சொன்னிச்சு அவங்க அப்பாட்ட, அப்பா திடீர்னு கிளம்புனால ஜாலியாக இருக்குல்லப்பா அப்படின்னு. இன்ப சுற்றுலா எப்படி இருக்குது வாம்மா, இதாம்மா இன்ப சுற்றுலா சூப்பராக இருக்காம்மா அப்படின்னு அவங்க அப்பா மகளும் பேசிக்கிட்டே வந்தாங்க. இந்த மலை கீழே இருக்காங்கள பசங்க, அவங்களாம் வந்து எங்கள் பாப்பாவோட ஸ்கூலில் வந்து படிக்கிறாங்க. அந்த பசங்கள்லாம் வந்து சொன்னாங்களாம், இந்த மலை கீழே வந்து கரடி சிங்கம்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் வீட்டில் வந்து சொல்லி பயமுறுத்தி வச்சுருப்பாங்க போல இருக்குது. பாப்பாட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பாப்பா வந்து கேட்டுட்டு இருந்தாங்க அவங்க அப்பாட்ட, அப்பா சிங்கம் புலியெல்லாம் இருக்கா அப்படின்னு. இல்லாமல் அதெல்லாம் இல்லாமல் சும்மாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அவங்க அப்பா. வீட்டுக்கு வந்தோன்னே மொதல் வேலையாக காப்பி வந்து போட்டு குடிச்சாச்சு. அப்புறம் வந்து ஹஸ்பண்ட் வந்து இந்த மீனெல்லாம் வந்து அலசுனாங்க. இதாங்க திருக்க மீன், நல்லா வந்து கறி மாதிரியே இருக்கும். நான் வந்து இறாலை வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டேன். மற்றபடி வந்து ரசத்துக்கு குழம்புக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து மீன் குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு மீன் குழம்பு வச்சு ஃப்ரெண்டு வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தாச்சு. ஏன்னா வந்து நிறைய மீன் இருந்துச்சுன்னா நம்ம மட்டும் சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு கொடுத்தேன், என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு கொடுத்தேன். எல்லாருக்கும் கொடுத்துட்டு அப்படியே மிச்சத்தை வந்து நாங்கள் வந்து சாப்பிட்டோம். அன்றைக்கி வந்து திருக்க மீன் குழம்பு வந்து வச்சோம். கொஞ்சம் தான் வச்சேன். சரி சாப்பிட்டு இன்னைக்கு காலி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் மீனும் இறாலுமே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். சாப்பாடு வச்சு திருக்க மீன் குழம்பு வச்சு ரசம் வச்சு மீன் வந்து வறுத்தாச்சு. அப்படி வச்சு சாப்பிட்டு முடிக்கிறோம், மழை ஸ்டார்ட் ஆயிருச்சு. அன்றைக்கி மத்தியானம் மழை பெய்ய ஆரம்பிச்சது தாங்க. மறுநாள் ஃபுல்லாக மழை ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது. இது மறுநாள் காலையில் 9:30 வரையும் பாப்பா நின்றுக்கிட்டே இருக்கா, அம்மா ஸ்கூல் லீவ் விடுவாங்களா லீவ் விடுவாங்களான்னு. அது லீவே விட மாட்டாங்கம்மா, நீ கிளம்புமா ஸ்கூலுக்குன்ட்டு சுட சுட இறால் பிரியாணி செஞ்சு அப்படியே இறால் கிரேவி வச்சு மத்தியானத்துக்கு வந்து இறால் பிரியாணி வந்து சாப்பிட்டுக்கலான்னு சொல்லி ஹாட் பாக்ஸில் போட்டு மூடியாச்சு. அப்புறமேல வந்து இறால் கிரேவி வச்சு தோசை வச்சு காலைல சாப்பாடை ஊட்டி விட்டுட்டு ஸ்கூலில் போய் விட்டு வந்துட்டேன். விட்டு வந்துட்டு நானும் வந்து தோசை சாப்பிட்டேன். ஒரு நாள் ஃபுல்லாக வந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சுங்க. மறுநாள் வந்து ஸ்கூல் வந்து லீவ் விட்டுட்டாங்க.